Hey hi friends, welcome to our YouTube channel Vision Possible. நம்ம சேனலோட பிரதான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2030க்குள்ள இந்தியாவை anemia இல்லாத ஒரு நாடாக மாற்றுறது தான். அதாவது ரத்த சோகை இல்லாத ஒரு நாடாக மாற்றுறது தான். அது நம்மளால முடியுமா யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி போலியோ இல்லாத நாடாக நம்ம இந்தியாவை மாற்றி காட்டி ஜெயிச்சிருக்கோம். அதனால இது நமக்கு ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அப்போ anemia வுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா அது தாயின் கருக்குள்ள இருக்கிற குழந்தை முதல் எல்லா வயதினரையும் தாக்கும் ஒரு பரவும் தன்மையற்ற ஒரு கொடிய நோயாகும். இதனால தான் நம்ம உலக சுகாதார அமைப்பு anemia பரவலை 3 நிலையாக பிரிச்சிருக்கு. ஒன்று லேசான நிலை. இந்த லேசான நிலையில பார்த்தீங்கன்னா 5ல இருந்து 20 என்ற ஒரு பாயிண்ட் அளவுக்குள்ள இருக்கும். ரெண்டாவது மிதமான நிலை. மிதமான நிலையில வந்து பார்த்தீங்கன்னா 20ல இருந்து 40 என்ற ஒரு அளவுக்குள்ள இருக்கும். மூன்றாவது நிலை தீவிரமான நிலை. தீவிரமான நிலைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா 40, 40க்கு அதுக்கு மேல இருக்குது. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக வல்லரசு நாடுகளும் இந்த anemia விட்டு வைக்கல. அமெரிக்காவில் 11.8 ஆகவும், சீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா 15.5 என்ற லேசான நிலையிலையும், ரஷ்யாவில் 21.1 என்ற மிதமான அளவுலையும் இருக்கு. ஆனால் நம்ம நிலைமை ரொம்ப மோசங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து 53 என்ற தீவிர நிலையில நம்ம இருக்கோம். இந்த தீவிரத்தன்மையை பார்த்து தான் நம்ம இந்திய அரசாங்கம் 2018 anemia முக்த் பாரத் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி anemia கட்டுப்படுத்துவதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்கு. நம்மளும் நம்ம சேனல் மூலியமா zero anemia bharat என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவங்களுக்கு வலு சேர்க்கும் விதமா ஒரு அமைப்பை ஏற்படுத்தி செயல்படுத்திட்டு இருக்கோம். anemia பொறுத்த வரைக்கும் இது ஆண்களை கம்பேர் பண்ணும்போது பெண்களே அதிகம் தாக்குற ஒரு நோயா இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அவங்க குழந்தை பருவத்திலையும் அவங்களுடைய மாதவிடாய் காலத்திலையும் பிரசவ காலத்திலையும் ரொம்ப anemia ல இரும்பு சத்து குறைபாட்டு நோய்க்கு ஆளாகிறாங்க. நம்ம நாட்டோட முதுகெலும்புனா அது விவசாயம்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா விவசாயத்துல ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அது நம்மளுடைய பொருளாதாரத்தையே பாதிக்கும். அது போல தாங்க நம்மளோட வீட்டோட முதுகெலும்புன்றது பெண்ணையே சாரும். அந்த பெண்ணோட ஆரோக்கியம் கெடுமனால் அது ஒட்டுமொத்த குடும்பத்தையே பாதிக்கும். அத்தகைய மதிப்பு மிக்க பெண்களை அடியோடு சாய்க்கும் வியாதி தான் இந்த anemia. நம்ம VISION POSSIBLE channel anemia க்கான ஒரு விக்கிபீடியா. இதுல நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கு. இதுல நம்ம anemia க்கான முழு விழிப்புணர்வு கிடைக்கும். ஆரோக்கியமான உணவு மூலியமா எப்படி anemia ஜெயிக்கலாம்னு சொல்லி தரப்படும். anemia வுக்கான மருத்துவ சிகிச்சைகள் என்னென்னன்றது தெளிவாக சொல்லி தரப்படும். நேர்காணல் மூலியமா சிறந்த மருத்துவர்களுடைய ஆலோசனையும் இதுல கிடைக்கும். அது இல்லாம நம்ம உடம்புக்கு தேவையான மருத்துவ டிப்ஸுகளும் இதுல கிடைக்கும். பூவோட சேர்ந்த நாறு தான் மனம் வீசும். அதுபோல நல்ல மருத்துவத்தோட சேர்ந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான் நம்ம anemia ல இருந்து வெளிவரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் லைஃப் ஸ்டைல் சேஞ்சுன்னு சொன்னது நல்ல ஆரோக்கியமான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான மனநிலை தான் சொன்னேன். நாமும் anemia ல இருந்து வெளியே வந்து 2030க்குள்ள இந்தியாவும் anemia இல்லாத ஒரு நாடா மாத்துறதுக்காக இன்னிலேருந்து நம்ம ஒரு சபதம் ஏற்போம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில இருக்க ஒரு anemia பேஷண்ட் anemia ல இருந்து வெளிவரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆரோக்கியமாக உண்போம், anemia வை வெல்வோம். VISION POSSIBLE. Friends, சொல்ல மறந்துட்டேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.